ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம், தினசரி வாழ்க்கையில் இறைவனை உணர்வதை பற்றிய சொற்பொழிவுகள் மற்றும் கட்டுரைகளின் தொகுப்பு, பாகம் 3. பேரண்டம் உருப்படுத்தப்பட்டுள்ள எண்ணங்களை கொண்டிருக்கிறது. நான் மனிதன் தண்ணீர் மற்றும் பூமியை உருவாக்கியுள்ளதாக கனவு காண்கிறேன் என்று பாவித்துக் கொள்ளுங்கள். விழித்தெழுந்ததும் நான் எண்ணங்களை தவிர வேறெதையும் உருவாக்கவில்லை என்பதை காண்கிறேன். இவ்வாறே திடப்பொருட்கள், திரவ பொருட்கள், வாயுக்கள் ஆகியவற்றின் இடையேயான பேதம் இறைவனுடைய எண்ணத்தில் உள்ள பேதம்தான். இயேசு இதனை புரிந்து கொண்டிருந்தார். மேலும் அவர் தெய்வீக உணர்வு நிலையுடன் இசைவாக இருந்த காரணத்தால் அவரால் நீரின் மேல் நடக்கவும் நீரை திராட்சை ரசமாக மாற்றவும் இயன்றது. அவர் உடலையும் நீரையும் இறைவனுடைய வெளிச்செலுத்தப்பட்ட எண்ணங்கள் என்று கண்டார். மற்றும் ஓர் எண்ணம் நீர் மற்றொரு எண்ணத்தை அவரது உடலை தாங்குவது என்பது ஒரு எளிய விஷயம் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். நீங்கள் உறங்கும் பொழுது, கனவு காணும் பொழுது, கனவில் நீங்களும் இயேசு செய்ததை போலவே நீரின் மேல் நடப்பதை காணலாம். கனவில் கண்ட உடல் கனவு கடலில் ஏன் மூழ்கவில்லை? ஏனெனில் இரண்டுமே வெறும் எண்ணங்களே. ஆகவே இயேசு உணர்ந்திருந்ததை போல நீங்களும் அடிப்படையில் இப்பேரண்டத்தில் மனம் அல்லது உணர்வு நிலையை தவிர வேறெதுவும் இல்லை என உணர்ந்தால் உங்களாலும் எதை வேண்டுமானாலும் செய்ய இயலும். உடல் என்பது உருப்படுத்தப்பட்ட எண்ணம் மற்றும் சமுத்திரம் என்பதும் உருப்படுத்தப்பட்ட எண்ணம். எனவே நீங்கள் ஓர் எண்ணத்தின் மீது மற்றொரு எண்ணத்தை வைக்க இயலும். இதயபூர்வமான பக்தியுடன் நீங்கள் விடுக்கும் அழைப்பிற்கு பதிலளிக்கும் விதத்தில் இயேசுவும் கிருஷ்ணரும் உங்களுக்கு தரிசனம் தரலாம். நீராவியானது உறைவித்தல் எனும் வழிமுறை மூலமாக திடமான பனிக்கட்டியாக உறைவிக்கப்பட முடிவதை போன்று கண்களுக்கு புலப்படாதது பக்தியினால் புலப்படக்கூடியதாக ஆகும். கண்ணுக்கு புலனாகாத இறைவனையும் இதே போன்றே உங்களது பக்தியால் கிருஷ்ணர் அல்லது இயேசு அல்லது நீங்கள் காண ஏங்கும் எந்த ஒரு ஒவ்வொரு மகானையும் நீங்கள் காண விரும்பும் வடிவத்தில் உறைவிக்க முடியும். இயேசுவை அவரது திருவுருவ வடிவத்திலேயே காண இயலும் என்ற போதிலும் அவரை நீங்கள் தியானிக்கும் நேரம் அவ்வடிவத்திலேயே காண வேண்டிய அவசியம் இல்லை. இன்று எனது தலைப்பு ஆன்மீக கிறிஸ்து ஆகும். அந்த இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் நீங்கள் அவரது ஆன்மாவை அறிய வேண்டும். அவரது உடல் மற்ற எந்த ஒரு மனிதனுடையதை போன்றதே ஆயின் அவரது ஆன்மா இந்த பேரண்டம் முழுவதிலும் இருந்தது. இதனை உங்களால் கற்பனை செய்ய இயலவில்லை எனில் ஒரு கணம் உங்கள் கண்களை சற்றே மூடிக்கொள்ளுங்கள். இப்போது உங்கள் உடலை நீங்கள் காண்பதில்லை. ஆயினும் உங்கள் மனதில் கோடிக்கணக்கான மைல்கள் எந்த திசையில் வேண்டுமென்றாலும் உங்களது உடலின் உதவியின்றி உங்களால் பயணிக்க இயலும். மனமே அனைத்தையும் உருவாக்குகிறது. மனதின் இயல்பை நீங்கள் அறிந்து கொண்டால் அனைத்தின் மீதும் நீங்கள் கட்டுப்பாட்டை பெற்றிருக்கிறீர்கள். ஏனெனில் அனைத்தும் மனம்தான். இந்த அழகிய கட்டிடங்களும் நிலங்களும் எண்ணத்திலிருந்து உதித்தவையே. பேரண்ட மனதிலிருந்து வெளிப்பட்டதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஆதலால் நட்சத்திரங்களிலிருந்து நம்மை காண்கின்ற கடற்கரையில் இருக்கக்கூடிய மிக சிறிய மணல் துகளை பற்றி கூட அறிந்திருக்கின்ற பேரண்ட பேருணர்வு நிலையாக கிறிஸ்துவை நினைவில் கொள்ளுங்கள். நான் பறவையிலும் காற்றின் ஓசையிலும் அவனது பாடலை கேட்கின்றேன். வானத்திலும் மலைகளிலும் சமுத்திரத்திலும் அவனது அழகிய வடிவத்தை நான் காண்கிறேன். நான் எண்ணும் ஒவ்வொரு எண்ணமும் கிறிஸ்து அல்லது கிருஷ்ண உணர்விலிருந்து வருகின்றது. படைப்பின் ஒவ்வொரு பிரபஞ்ச சுழற்சியின் போதும் பரம்பொருள் தன்னையே மும்மையாக பிரித்து கொள்கிறது. தெய்வ தந்தையாக வடிவெடுக்கும் போது பரம்பொருள் பிரபஞ்சத்தின் சிருஷ்டிகர்த்தாவாகிறது. அவன் எண்ணிய பொழுது எலக்ட்ரான்கள் மற்றும் அணுக்கள் உருவாகி ஆவியாக உறையத் தொடங்கின. அத்துடன் ஆவி நீராகவும் நீர் திடப்பொருளாகவும் உறைந்தது. இவ்வாறு பரம்பொருள் தன்னிலிருந்தே பிரபஞ்ச படைப்பை புறத்தே செலுத்தியது. இதுதான் அவனது வடிவம், அவனது தேகம். பிரபஞ்சம் முழுதூடாக காணப்படும் பேரறிவு திறமே கூடஸ்த சைத்தன்யம் அல்லது கிருஷ்ண பேரறிவு என அழைக்கப்படுகிறது. இதுவே ஒரே பேரான குமாரன் அல்லது சிருஷ்டி முழுவதும் காணப்படும் பரமபிதாவின் பேரறிவு திறத்தின் பிரதிபலிப்பு. இயேசுவும் கிருஷ்ணரும் அந்த பேருணர்வு நிலையுடன் இசைந்திருந்தனர். படைப்பு சுழற்சியின் இறுதியில் இறைவன் அனைத்தையும் தனக்குள்ளேயே கரைத்துக் கொள்ளும் சமயம் ஒரே ஒரு தத்துவமே. பரம்பொருள் என்றும் உள்ள, எல்லாம் அறியும், என்றும் புதிய பேரானந்தம் மட்டுமே எஞ்சியிருக்கும். ஆயினும் ஒவ்வொரு புது படைப்பு சுழற்சியின் போதும் பரம்பொருள் மீண்டும் தன்னையே மும்மை பண்புடையதாய் பிதா, குமரன், பரிசுத்த ஆவி என்பதாக வெளிப்படுத்திக் கொள்கிறது. மனிதன் முழு படைப்பின் மாதிரி வடிவமாக திகழ்கிறான். ஸ்தூல பேரண்டம் இறைவனது பரந்த உடல், பிரபஞ்சத்தின் மின்சக்தி இறைவனின் சூட்சும வடிவம் மற்றும் அனைத்திலும் இலங்குகின்ற ஆன்மா அல்லது உயிர் இறைவனின் சாராம்சமாகும். எல்லாவற்றிற்கும் உயிர் உண்டு. ஒரு கல் கூட வலியை உணர முடியும். ஒரு சிறிய தகர துண்டின் உணர்வை கூட மயக்க மருந்தை கொடுத்து மழுங்க செய்ய முடியும். உயிரற்ற பொருட்களைப் போல தோன்றும் இவை மகிழ்ச்சியையும் வலியையும் உணர்கின்றன. மேலும் அவற்றின் உயிரும் கொல்லப்பட முடியும். உங்களுக்காக நீங்கள் இரக்கம் கொள்வதைப் போல மற்றவர்களுக்காக நீங்கள் இரக்கம் கொள்ள கற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் ஆன்மீக வளர்ச்சி அடைகிறீர்கள். நீங்கள் பிறந்த குடும்பத்தினருடன் எவ்வாறு உணர்கிறீர்களோ அதே போன்ற இரத்த பந்த உணர்வை எல்லா குடும்பங்களுடனும் பகிர்ந்து கொள்ளும் போது நீங்கள் வளர்ச்சி அடைகிறீர்கள். உங்களது தாய்நாட்டை குறித்து பெருமை கொள்வதை போன்று அனைத்து நாடுகளையும் குறித்து பெருமை கொள்ளும் போது நீங்கள் வளர்ச்சி அடைகிறீர்கள். மேலும் நீங்கள் சுய அன்பை அனைத்து மனித குலத்தின் பேரன்பிற்காக தியாகம் செய்ய தயாராகும் போது நீங்கள் வளர்ந்துள்ளீர்கள். இறைவன் விரும்புவது இதைத்தான். மனிதகுல அன்பின் கொள்கைக்கு எதிராக செயல்படும் எல்லா நாடுகளும் மிக மோசமாக துயருறும். பேரண்டத்தில் இணக்கத்தை நிலைநாட்ட இறைவன் முயற்சி செய்கிறான். அது அனைவருக்குமான அன்பின் மூலமாக மட்டுமே வரும். நாம் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும். நமது நாட்டைப் போல அனைத்து நாடுகளையும் நேசிக்க வேண்டும். நான் உங்கள் அனைவரையும் என் சொந்தமென உணர்கிறேன். நான் இந்தியாவுக்கு சேவையாற்றுவதைப் போலவே உங்களுக்கும் சேவையாற்றுவேன். மேலும் உங்களுக்காக நான் ஒரு நியாயமான போரில் ஈடுபட தேவை என்றாலும் நான் போரிடுவேன். உங்கள் மனதிலிருந்து நீங்கள் அனைத்து பாரபட்சங்களையும் அகற்றிவிட வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், இறைவன் ஒவ்வொரு இனம் மற்றும் தேசத்தின் வடிவமாகவும் இருக்கிறான். அவன் ஆப்பிரிக்கர், இந்து, யூதர்கள் மற்றும் இதர அனைவரிடத்திலும் இருக்கிறான். உண்மையான தத்துவம் பாரபட்சம் இன்றி அனைவரையும் நேசிப்பதாகும். பரந்த இறை ஆனந்தத்தை உணர நீங்கள் தியானம் செய்ய வேண்டும். ஆழ்ந்த ஒருமுகப்பாடு மற்றும் பக்தியினால் நீங்கள் உங்களுடைய எல்லா அமைதியற்ற எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளிலிருந்து விலகி உங்களது ஆன்ம ஆலயத்தில் பரந்த இறை ஆனந்தம் விரிந்து இவ்வுலகை சூழ்ந்து கொள்ளும் அந்த இடத்தினில் நீங்கள் அமர்ந்து இறைவனை தவிர வேறொன்றும் இல்லை என்பதை நீங்கள் உணரும் வரை உலக சகோதரத்துவம் ஏற்படாது. அப்போது நீங்கள் சொல்வீர்கள், இறைவனின் சாசுவத ஒளியுடன் நிரந்தர ஆனந்தத்துடன் நான் ஒன்றியிருக்கிறேன். படைப்பின் அனைத்து அலைகளும் என்னுள் சுழன்று கொண்டிருக்கின்றன. எனது தேக அலையை பேரான்மாவாகிய சமுத்திரத்தில் நான் கரைத்து விட்டேன். நான் பரமாத்மாவெனும் சமுத்திரம். இனி நான் தேகமல்ல. என் ஆன்மா கற்களில் உறங்குகிறது. நான் மலர்களில் கனவு காண்கிறேன், பறவைகளில் பாடுகின்றேன், நான் மனிதனில் சிந்திக்கின்றேன். மேலும் மகான்களில் நான் இருக்கிறேன் என நான் அறிந்திருக்கிறேன். இந்த நிலையில் தீ உங்களை அழிக்க இயலாது. பூமி, புல், ஆகாயம் ஆகிய அனைத்தும் உங்களது இரத்த உறவுகள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதன்பின் சிருஷ்டியின் கொந்தளிப்பான அலைகளை பற்றிய எந்த ஒரு அச்சமும் இன்றி ஒரு தெய்வத்தை போல புவி மீது நீங்கள் நடப்பீர்கள். உங்களுக்கான எனது செய்தி, பொருள் சார்ந்த எல்லா எண்ணங்களையும் விருப்பங்களையும் அறவே அகற்றும் வரை ஒவ்வொரு இரவும் தியானம் செய்யுங்கள். நீங்கள் இறைவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் இறைவனாகிய மெய்ப்பொருள் உங்களில் வசிக்கிறதென்றும் அறியாதிருக்கிறீர்களா? இறைவன் உங்கள் அனைவரையும் தனது சாயலில் படைத்து அருட்பேறு அளித்துள்ளான். நீங்கள் அதனை மறந்து உங்களை உடலுடன் அடையாளம் கண்டுள்ளீர்கள்.
உங்கள் உடலின் பலவீனத்தை குறித்து பயப்பட வேண்டாம். தியானத்தின் மூலமாக உடலுக்கு அப்பாற்பட்டு எழுந்து பரம்பொருளுடன் ஒன்றிணையுங்கள். உங்களுக்கான எனது மிக சிறந்த வாழ்த்துகள் இதுவே. தெய்வ தந்தையே, எனது வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாய். அனைத்து நாடுகளையும் ஆசீர்வதிப்பாய். நாங்கள் சத்தியத்தால் வழி நடத்தப்படுவோமாக. தெய்வ தந்தையே, யாதவ கிருஷ்ணா, மகா அவதார பாபாஜி, லாஹிரி மகாசய, சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வர்ஜி, குரு ஆசான், எங்களுடைய உடல்கள், மனங்கள் மற்றும் ஆன்மாக்களை உங்களிடத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை அவர்களைப் போல மாற்றுங்கள். ஓம் சாந்தி. ஓம் ஓம். தொடரும்.